உங்களால் எவ்வளவு தூரம் வளர முடிகிறதோ அந்த அளவுதான் உங்களுடைய செல்வத்தால் வளர முடியும்.
பழங்களை.
மாற்ற வேண்டுமென்றால் முதலில் வேர்களை மாற்ற வேண்டும். பார்வைக்கு புலப்படுபவற்றை மாற்ற வேண்டுமென்றால் மறைந்திருப்பவற்றை மாற்ற வேண்டும். பணம் என்பது ஒரு விளைவு, செல்வம் என்பது ஒரு விளைவு, ஆரோக்கியம் என்பது ஒரு விளைவு, நோய் என்பது ஒரு விளைவு, உடல் எடை என்பதும் ஒரு விளைவு. நாம் காரண காரிய உலகில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எண்ணங்கள் உணர்வுகளுக்கு இட்டுச் செல்கின்றன, உணர்வுகள் செயல் நடவடிக்கைகளுக்கு இட்டுச் செல்கின்றன, செயல் நடவடிக்கைகள் விளைவுகளுக்கு இட்டுச் செல்கின்றன. ஆழமாக வேரூன்றி இருக்கின்ற உணர்ச்சிகளுக்கும் தர்க்க ரீதியான சிந்தனைகளுக்கும் இடையே ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால் ஆழ்மனம் எப்பொழுதும் உணர்வு பூர்வமானதையே தேர்ந்தெடுக்கின்றன. பணத்தை சேர்ப்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் நீங்கள் கொண்டிருக்கும் ஊக்குவிப்பானது பயம், கோபம் அல்லது உங்களை நிரூபித்து கொள்ள வேண்டிய கட்டாயம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒருபோதும் மகிழ்ச்சியை கொண்டு வர முடியாது. நீங்கள் உங்களுடைய வருவாயை பெருக்கிக் கொள்ள விரும்பினால் நீங்கள் உங்களுடைய பணத்திற்கான திட்ட வரைபடத்தை நிரந்தரமாக மாற்ற வேண்டும். நாம் நம்முடைய தேர்ந்தெடுப்புகளின் அடிப்படையில் வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பதாக நாம் நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் நம்முடைய பழைய பயிற்றுவிப்புகளின் அடிப்படையிலும் நம்முடைய கடந்த கால பழக்க வழக்கங்களின் அடிப்படையிலும் நாம் நம்முடைய தேர்ந்தெடுப்புகளை மேற்கொள்கின்றோம். பணம் எங்கு சிறப்பாக வேலை செய்கிறதோ அங்கெல்லாம் அது மிகவும் முக்கியம். நீங்கள் புகார் செய்வதன் மூலம் மிக மோசமான விஷயங்களை உங்கள் வாழ்க்கைக்குள் கவர்ந்திழுக்கின்ற ஒரு காந்தமாக ஆகிவிடுவீர்கள். செல்வந்தர்கள் தங்களை ஒருபோதும் பலிகடாக்களாக கருதுவதில்லை. சௌகரிகமாக இருப்பதுதான் உங்கள் இலக்கு என்றால் உங்களால் ஒருபோதும் செல்வந்தனாக ஆக முடியாது. செல்வந்தராக ஆவது உங்களுடைய இலக்காக இருந்தால் குறைந்தபட்சம் மிகவும் சௌகரியமான வாழ்க்கையை உங்களால் அடைய முடியும். பெரும்பாலான மக்களுக்கு தாங்கள் விரும்புவது கிடைக்காமல் இருப்பதற்கான முதன்மையான காரணம் தாங்கள் என்ன விரும்புகின்றோம் என்பதை அவர்கள் அறியாமல் இருப்பதுதான். செல்வத்தை குவிப்பதற்கு முழுமையாகவும் உண்மையாகவும் உங்களை நீங்கள் அர்ப்பணித்து கொள்ளாவிட்டால் அது உங்கள் உங்கள் வசப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. வருவாய் விதி. நீங்கள் எந்த அளவுக்கு பிறருக்கு மது மதிப்பு கூட்டுகிறீர்களோ அதற்கு ஏற்ற விகிதத்தில் உங்களுக்கு பணம் வழங்கப்படும். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும்.
தொண்டர்களை விட தலைவர்கள் அதிக வருவாய் ஈட்டுகின்றனர். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்றால் நீங்கள் சிறிய மனிதராக இருக்கிறீர்கள் என்று அதற்கு பொருள். வெற்றியின் ரகசியம் த பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்வதல்ல, மாறாக பிரச்சனைகளை விட உங்களை பெரிதாக வளர்த்து கொள்வதுதான். நீங்கள் தகுதியானவர் என்று கூறினால் நீங்கள் தகுதியானவர், நீங்கள் தகுதியற்றவர் என்று கூறினால் நீங்கள் தகுதியற்றவர். எப்படி பார்த்தாலும் இது முழுக்க முழுக்க உங்களுடைய சொந்த கண்ணோட்டம். இவற்றை நீங்கள்தான் தீர்மானிக்கிறீர்கள். நூறடி உயரம் வளரக்கூடிய ஒரு மரம் ஒருவேளை மனிதனின் மனதை கொண்டிருந்தால் பத்தடி உயரம்தான் வளர்ந்திருக்கும். கொடுப்பவர் என்ற ஒருவர் இருந்தால் அதை பெறுவதற்கு ஒருவர் இருந்துதான் ஆக வேண்டும். அதைப்போல பெறுபவர் என்ற ஒருவர் இருந்தால் கொடுப்பதற்கு ஒருவர் இருந்துதான் ஆக வேண்டும். ஒன்றை நீங்கள் எப்படி செய்கிறீ செய்கின்றீர்களோ அப்படித்தான் அனைத்தையும் செய்வீர்கள். வருவாய் ஈட்டுவதற்கு ஒருபோதும் உச்சவரம்பு வைத்து கொள்ளக்கூடாது. கேக்கை சாப்பிடவும் வேண்டும், ஆனால் அது தீர்ந்து போகவும் கூடாது. செல்வந்தர்கள் இதில் நம்பிக்கை வைத்துள்ளனர். செல்வத்தின் உண்மையான மதிப்பு அதன் நிகரச் சொத்து மதிப்பில்தான் இருக்கிறது, ஒருவர் சம்பாதிக்கும் தொகையில் இல்லை. உங்களுடைய கவனம் எங்கு குவிகிறதோ அதை நோக்கி உங்களுடைய ஆற்றல் பாயும், விளைவுகள் அதை காட்டும். உங்களிடம் உள்ளதை நீங்கள் எவ்வளவு சிறப்பாக நிர்வகிக்கின்றீர்கள் என்பதை நிரூபிக்காதவரை உங்களுக்கு மேலும் எதுவும் கிடைக்காது. பணத்தை நிர்வகிக்கின்ற பழக்கம்தான் முக்கியமானது. ஏனென்றால் பணத்தை பொறுத்தவரை ஒன்று பணத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும், இல்லையெனில் பணம் உங்களை கட்டுப்படுத்திவிடும். ஏழைகள் தங்களிடம் இருக்கும் ஒரு ரூபாய் பணத்தை வைத்து விரும்பியதை வாங்குவதற்காக இது இருக்கின்றது என்று பார்க்கின்றனர். ஆனால் செல்வந்தர்கள் ஒரு ரூபாய் பணத்தை ஒரு விதையாக பார்க்கின்றனர். அக உலகையும் புற உலகையும் இணைக்கின்ற பாலமாக செயல் நடவடிக்கைகள் விளங்குகின்றன. வெற்றி பெறுவதற்கு நீங்கள் பயத்தை முழுமையாக உதறித்தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சுலபமானவற்றை மட்டுமே செய்து கொண்டிருந்தால் வாழ்க்கை கடினமானதாக மாறும். கடினமானவற்றை செய்து கொண்டிருந்தால் வாழ்க்கை எளிதாக இருக்கும். நீங்கள் எப்போதெல்லாம் அசௌகரியமாக உணர்கிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையிலேயே வளர்கிறீர்கள். நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய திறமைகளிலேயே தலையாயது உங்களுடைய மனதை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளக்கூடிய திறமையாகத்தான் இருக்கும்.
தாங்கள் செய்வதுதான் சரி என்று நம்புவது பழைய சிந்தனை முறைகளை உடும்புப் பிடியாக பிடித்துக் கொண்டிருப்பதாகும். அவைகள்தான் உங்களை இங்கு அழைத்து வந்திருக்கின்றன. எல்லா மேதைகளும் ஒரு காலத்தில் கற்றுக்குட்டிகளாகத்தான் இருந்தனர். நீங்கள் மிகச் சிறந்த வருவாயை ஈட்ட விரும்பினால் மிகச் சிறந்த ஒருவராக பரிணமிக்க வேண்டும்.